முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. இப்பொழுது தொடர்வது விராட பருவம் பகுதி பதினாறு. தலைப்பு உதைக்கப்பட்டாள் திரௌபதி. Draupadi was kicked. Virata Parva section sixteen. Mahabharata in Tamil. இது கீசகவத பருவ தொடர்ச்சி மூன்று. இந்த பதிவின் சுருக்கம்: கீசகன் திரௌபதியிடம் காதல் மொழி பேசுவது, திரௌபதி கீசகனை நிந்திப்பது, ஓட எத்தனித்த திரௌபதியை கீசகன் பற்றுவது, கீசகனை திரௌபதி முட்டி தள்ளிவிட்டு சபை நோக்கி ஓடுவது, திரௌபதியை தொடர்ந்து வந்த கீசகன் அவளது தலைமுடியை பற்றி கீழே இழுத்துப் போட்டு எட்டி உதைப்பது, சூரியனால் பணிக்கப்பட்ட ராட்சசன் கீசகனை கீழே தள்ளுவது, கீசகன் மயங்கி விழுவது, இதைக் கண்ட பீமன் கோபம் கொள்வது, யுதிஷ்டிரன் பீமனை வெளியே அனுப்புவது, விராடனிடமும் யுதிஷ்டிரனிடமும் திரௌபதி நீதி கேட்பது, யுதிஷ்டிரன் திரௌபதியை சுதேஷ்ணையிடம் அனுப்புவது, சுதேஷ்ணை திரௌபதியை தேற்றுவது. இப்பொழுது விராட பருவம் பகுதி பதினாறு, உதைக்கப்பட்டாள் திரௌபதி, இதற்குள் நுழைவோம். கீசகன் திரௌபதியிடம் கூறுகிறான், ஓ அழகிய சுருள்முனை கொண்ட தலைமுடி கொண்டவளே, உனக்கு நல்வரவு. கழிந்த இரவு எனக்கு ஒரு மங்கள நாளை கொண்டு வந்திருக்கிறது. ஏனெனில் நான் இன்று உன்னை எனது வீட்டின் தலைவியாக பெற்றிருக்கிறேன். எனக்கு ஏற்புடையதைச் செய்வாயாக. பல்வேறு நாடுகளில் உற்பத்தி செய்யப்பட்ட தங்க ஆரங்கள், சங்குகள், தங்கத்தால் ஆன காது வளையங்கள், அழகான மாணிக்கங்கள் மற்றும் கற்கள், பட்டாடைகள் மற்றும் மான்தோள்கள் உனக்கு தரப்படட்டும். நான் உனக்காக சிறந்த மெத்தையையும் தயாரித்து வைத்திருக்கிறேன். வா, அதில் அமர்ந்து மலரிலிருந்து பெறப்பட்ட தேனில் தயாரிக்கப்பட்ட மதுவை என்னுடன் சேர்ந்து பருகு என்றான் கீசகன். இந்த வார்த்தைகளை கேட்ட திரௌபதி கீசகனிடம் கூறுகிறாள், மதுவை கொண்டு செல்வதற்காக இளவரசி சுதேஷ்ணை என்னை உன்னிடம் அனுப்பினாள். விரைந்து மதுவை கொண்டு வா. அவள் சுதேஷ்ணை மிகவும் தாகமாக இருப்பதாக என்னிடம் சொன்னாள் என்றாள் திரௌபதி. அதற்கு கீசகன் திரௌபதியிடம், ஓ மென்மையான பெண்ணே, இளவரசி சுதேஷ்ணை வேண்டியதை மற்றவர்கள் கொண்டு செல்வார்கள் என்று சொன்னான். இப்படிச் சொன்ன அந்த சூதனின் மகன் கீசகன் திரௌபதியின் வலக்கரத்தை பற்றினான். திரௌபதி கீசகனிடம் கூறுகிறாள், புலன்களில் மயக்கத்தால் நான் ஒருபோதும் என் கணவர்களுக்கு மனதளவில் கூட துரோகம் இழைத்ததில்லை. ஓ பாதகனே கீசகா, அந்த உண்மையால் சத்தியத்தால் நீ இழுக்கப்பட்டு சக்தியற்று தரையில் கிடப்பதை நான் காண்பேன் என்றாள் திரௌபதி.
வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். அகன்ற கண்கள் கொண்ட அந்த பெண் திரௌபதி தன்னை நிந்திப்பதைக் கண்ட கீசகன் அவள் திரௌபதி ஓடிப்போக எத்தனிக்கையில் திடீரென அவளது மேலாடையின் நுனியைப் பற்றி அவளை திரௌபதியை பிடித்தான். பலவந்தமாக கீசகனால் பிடிக்கப்பட்ட அந்த அழகிய இளவரசி திரௌபதி அதை தாங்க மாட்டாமல் கோபத்தால் தனது உடல் நடுங்க விரைவாக மூச்சுவிட்டு அவனை தரையில் முட்டித் தள்ளினாள். அப்படி தரையில் முட்டித் தள்ளப்பட்ட அந்த இழிந்த பாவி வேரறுக்கப்பட்ட மரம் விழுவது போல விழுந்தான். கீசகன் தன்னை பற்றிய போது அவனை தரையில் தள்ளிய அவள் திரௌபதி பாதுகாப்பு பெறுவதற்காக மன்னன் யுதிஷ்டிரன் இருந்த சபைக்கு நடுங்கிக் கொண்டே விரைந்தாள். தனது வேகம் அனைத்தையும் திரட்டி ஓடிக்கொண்டிருந்த அவளை தொடர்ந்து வந்த கீசகன் அவளது தலைமுடியை பற்றி தரையில் தள்ளி மன்னன் பார்த்துக் கொண்டிருந்த போதே அவளை திரௌபதியை எட்டி உதைத்தான். அதன் பிறகு திரௌபதியை பாதுகாப்பதற்காக சூரியனால் நியம நியமிக்கப்பட்டிருந்த ராட்சசன், ஓ பாரதா ஜனமேஜயா, காற்று போன்ற வலிமையுடன் அவனை கீசகனை தள்ளினான். ராட்சசனின் சக்திக்கு ஆட்பட்ட கீசகன் திகைத்துப் போய் வேரறுந்த மரம் போல உணர்வற்று தரையில் விழுந்தான். கீசகன் கிருஷ்ணையிடம் திரௌபதியிடம் காட்டிய சீற்றத்தை அங்கே அமர்ந்திருந்த யுதிஷ்டிரனும் பீமசேனனும் வெஞ்சினக் கண்களோடு கண்டனர். துன்மார்க்கனான கீசகனின் அழிவுக்கு வழிகோல விரும்பிய ஒப்பற்ற பீமன் கோபத்தால் தனது பற்களைக் கடித்தான். அவனது நெற்றி வியர்வையால் மூடியது. அதன் மேல் பயங்கர சுருக்கங்கள் தோன்றின. அவனது பீமனின் கண்களிலிருந்து புகை வெளிப்பட்டது. அவனது கண்ணிமைகள் அப்படியே நிலைத்து நின்றன. எதிரி வீரர்களைக் கொல்லும் அந்த வீரன் பீமன் தன் நெற்றியை தனது கைகளால் அழுத்தினான். ஆத்திரத்தால் உந்தப்பட்ட அவன் பீமன் கீசகனைக் கொல்ல வேகமாக கிளம்ப எத்தனித்தான். மன்னன் யுதிஷ்டிரன் தான் குறிப்பறிந்ததில் பயம் கொண்டு அவனது பீமனின் கட்டை விரலை பிடித்து அழுத்தி பொறுத்துக் கொள்ளுமாறு பீமனை பணித்தான். மதங்கொண்ட யானை ஒரு பெரிய மரத்தை பார்ப்பது போல பார்த்துக் கொண்டிருந்த பீமன் தனது அண்ணனால் யுதிஷ்டிரனால் இப்படி தடுக்கப்பட்டான். பிறகு அவன் யுதிஷ்டிரன் கூறுகிறான், ஓ சமையற்காரா, எரிபொருளுக்காக நீ சென்று மரங்களைத் தேடு. உனக்கு விறகுகள் தேவையென்றால் வெளியே சென்று மரங்களை வெட்டுவாயாக என்றான் யுதிஷ்டிரன். அழுது கொண்டிருந்த அழகிய இடை கொண்ட திரௌபதி சபையின் நுழைவாயிலை அணுகி வாக்குறுதியால் கடமைக்கு கட்டுப்பட்டு மாறுவேடத்தை கலைக்க விரும்பாது துக்கத்துடன் இருக்கும் தன் தலைவர்களை நெருப்பு போல எரியும் தனது கண்களால் கண்டு மத்தியர்களின் மன்னனிடம் விராடனிடம் இந்த வார்த்தைகளை பேசினாள்.
ஐயோ, யாருடைய எதிரிகள் தங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் நான்கு நாடுகள் குறுக்கிட்டாலும் அமைதியாக தூங்க முடியாதோ, அத்தகையவர்களின் பெருமைமிக்க அன்புக்குரிய மனைவியை இன்று இந்த சூதனின் மகன் கீசகன் எட்டி உதைத்து விட்டான். ஐயோ, அந்தணர்களுக்கு தங்களை அர்ப்பணித்து யார் எப்போது கேட்டாலும் பரிசு கொடுத்து யாரிடமும் எந்த பொருளையும் பரிசாக கேட்காதவர்களின் பெருமை மிக்க அன்புக்குரிய மனைவியை இன்று இந்த சூதனின் மகன் கீசகன் எட்டி உதைத்து விட்டான். ஐயோ, வில்லின் நாணொலிகளையும் பேரிகைகளின் ஒலிகளையும் இடைவிடாமல் தொடர்ந்து கேட்பவர்களின் பெருமைமிக்க அன்புக்குரிய மனைவியை இன்று இந்த சூதனின் மகன் கீசகன் எட்டி உதைத்து விட்டான். ஐயோ, பெரும் சக்தியை கொண்டவர்களும் கொடையளிப்பதில் தாராளவாதிகளும் கண்ணியத்தில் பெருமை கொள்பவர்களும் ஆன அவர்களின் என் கணவர்களின் பெருமைமிக்க அன்புக்குரிய மனைவியை இன்று இந்த சூதனின் மகன் கீசகன் எட்டி உதைத்து விட்டான். ஐயோ, கடமைகளில் கட்டுப்பட்டு பணிபுரியவில்லை என்றால் யாரால் இந்த முழு உலகத்தையும் அழிக்க முடியுமோ? அத்தகையவர்களின் பெருமைமிக்க அன்புக்குரிய மனைவியை இன்று இந்த சூதனின் மகன் கீசகன் எட்டி உதைத்து விட்டான். அந்தோ மாறுவேடத்தில் வாழ்ந்து வந்தாலும் பாதுகாப்புக்கு கோரப்படும் போதெல்லாம் அதை வழங்கும் அந்த வலிமை மிக்க வீரர்கள் இன்று எங்கே போனார்கள்? பலமும் அளவிட முடியாத சக்தியும் கொண்ட அந்த வீரர்கள் அன்புக்குரிய தங்கள் கற்புள்ள மனைவி ஒரு சூத மகனால் கீசகனால் அவமதிக்கப்படும் போதும் அன்னகர்களை அரவாணிகளைப் போல ஏன் இன்று அமைதியாக இருக்கிறார்கள்? ஓ, தங்கள் மனைவி ஓர் இழிந்த பாவியால் அவமதிக்கப்படும் போது அதை அமைதியாக தாங்கிக் கொள்ளும் அவர்களது பராக்கிரமம், சக்தி, சினம் ஆகிய அனைத்தும் எங்கே போயின? ஓர் இழிந்த பாவி கீசகன் அப்பாவியான எனக்கு அநீதி இழைக்கும் போது அறம் குறைந்த விராடன் நிதானத்துக்கு இடம் கொடுக்கையில் பலம் குறைந்த பெண்ணான் நான் என்ன செய்ய முடியும்? ஓ மன்னா விராடரே, கீசகனிடம் நீர் மன்னர் போல நடந்து கொள்ளவில்லை. திருடனைப் போன்ற நடத்தை கொண்ட உம்மால் சபையில் ஒளிர முடியவில்லை. ஓ மத்சியரே, விராடரே, உமது முன்னிலையிலேயே நான் இப்படி அவமதிக்கப்படுவது பெரிதும் முறையற்றதாகும். ஓ, இங்கே இருக்கும் சபை உறுப்பினர்கள் அனைவரும் கீசகனின் இந்த பலவந்தத்தைக் கண்டார்கள். கீசகன் கடமையையும் அறநெறியையும் அறியாதிருக்கிறான். மத்சியனும் விராடனும் அவனுக்குச் சமமாக இருக்கிறான். இத்தகு மன்னனுக்கு சேவை செய்யும் சபை உறுப்பினர்களும் அறம் குறைந்தவர்களே என்றாள் திரௌபதி. வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். இதையும் இதே போன்ற சொற்களையும் பேசிய அழகிய கிருஷ்ணை திரௌபதி கண்ணீர் நிறைந்த கண்களுடன் மத்சயர்களின் மன்னனை விராடனை கடிந்து கொண்டாள்.
அவள் திரௌபதி சொன்னதைக் கேட்ட விராடன், எங்கள் பார்வைக்கு அப்பாற்பட்ட உங்கள் பிரச்சனை என்னவென்று எனக்கு தெரியாது. உண்மையான காரணத்தை அறியாது நான் எவ்வாறு பாகுபாடு காட்ட முடியும் என்றான். பிறகு அனைத்தையும் அறிந்த சபை உறுப்பினர்கள் நன்றாகச் சொன்னாய், நன்றாகச் சொன்னாய் என்று கிருஷ்ணையை திரௌபதியை பாராட்டி கீசகனை நிந்தித்தனர். அந்த சபை உறுப்பினர்கள் அகன்ற கண்களும் அனைத்து உறுப்புகளிலும் அழகைக் கொண்ட இந்த பெண்ணை மனைவியாக கொண்டவன் அதிக மதிப்பு கொண்ட ஒருத்தியை பெற்றிருக்கிறான். எனவே அவன் வருத்தப்பட எந்த சந்தர்ப்பமும் கிடையாது. மேம்பட்ட அழகும் களங்கமற்ற முறையான உறுப்புகள் கொண்ட இந்த காரிகை மனிதர்கள் மத்தியில் அரிதானவளாவாள். உண்மையில் இவள் எங்களுக்கு தேவியை பெண் தெய்வத்தை போலத் தெரிகிறாள் என்றனர் அந்த சபை உறுப்பினர்கள். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். இத்தகு சந்தர்ப்பத்தில் அந்த சபை உறுப்பினர்கள் கிருஷ்ணையை திரௌபதியைக் கண்டு பாராட்டிக் கொண்டிருந்த போது கவலையில் யுதிஷ்டிரனின் நெற்றி வேர்வையால் மூடப்பட்டது. தனது அன்புக்குரிய மனைவியான அந்த இளவரசியிடம் திரௌபதியிடம் அந்த குருகுலக் காளை யுதிஷ்டிரன் கூறுகிறான், ஓ சைரந்திரி, நீ இங்கே இருக்காதே, சுதேஷ்ணையின் அறைக்குச் செல். வீரர்களின் மனைவிகள் தங்கள் கணவர்களுக்காக துக்கத்தை தாங்கிக் கொள்ள வேண்டும். தங்கள் தலைவர்களுக்கு ஊழியஞ்செய்ய கடுமையாக உழைத்து இறுதியாக தங்கள் கணவர்கள் செல்லும் பகுதிக்கே அவர்களும் போக வேண்டும். சூரியனை போன்ற பிரகாசமிக்க உனது கந்தர்வ கணவர்கள் இவ்வளவுக்கு பிறகும் உனது உதவிக்கு விரைந்து வராததால் இத்தருணத்தில் தங்கள் கோபத்தை அவர்கள் வெளிப்படுத்த கருதவில்லை என நான் நினைக்கிறேன். ஓ சைரந்திரி, மத்சயரின் சபையரில் சபையில் நடைபெறும் பகடை விளையாட்டுக்கு இடைஞ்சல் செய்தது மட்டுமல்லாமல் பொருட்களின் கால பொருத்தத்தையும் நீ அறியாதிருக்கிறாய். அதன் காரணமாகவே நீ நடிகையைப் போல அழுகிறாய். ஓ சைரந்திரி, செல். கந்தர்வர்கள் உனக்கு ஏற்புடையதைச் செய்வார்கள். உனது துன்பத்தை நிச்சயம் கண்டு உனக்கு அநீதி இழைத்தவனின் உயிரை எடுப்பார்கள் என்றான் யுதிஷ்டிரன். இந்த சொற்களை கேட்ட சைரந்திரி திரௌபதி, நான் யாருக்கு திருமணத்தால் இணைந்த மனைவியாக இருக்கிறேனோ அவர்கள் மிக கருணை கொண்டிருப்பதாக நான் கருதுகிறேன். அவர்களில் மூத்தவர் பகடைக்கு அடிமையானதனாலேயே அவர்கள் அனைவரும் ஒடுக்குதலுக்கு ஆளாகின்றனர் என்றாள் சைரந்திரியான திரௌபதி. வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். இதைச் சொன்ன அந்த அழகிய இடுப்பு கொண்ட கிருஷ்ணை திரௌபதி கலைந்த கேசத்துடன் கண்கள் சிவக்க சுதேஷ்ணையின் அறையை நோக்கி ஓடினாள். நீண்ட நேரம் அழுததன் விளைவாக அவளது திரௌபதியின் முகம் மேகங்களிலிருந்து ஆகாயத்தில் வெளிப்பட்ட சந்திர வட்டிலை போல இருந்தது.
அவளது நிலையைக் கண்ட சுதேஷ்ணை திரௌபதியிடம் கூறினாள், ஓ அழகிய பெண்ணே மாலினி, உன்னை யார் அவமதித்தது? ஓ அழகிய காரிகையே, நீ ஏன் அழுகிறாய்? மென்மையானவளே, யார் உனக்கு தீங்கிழைத்தது? யாரால் உனக்கு இந்த துயரம் எனக் கேட்டாள். இப்படி கேட்கப்பட்ட திரௌபதி சுதேஷ்ணையிடம் கூறினாள், நான் உனக்காக மதுவை கொண்டு வரச் சென்றேன். தனிமையான காட்டுக்கு மத்தியில் இருப்பதைப் போல சபையில் மன்னரின் விராடரின் முன்னிலையிலேயே கீசகன் என்னை அடித்தான் என்றாள் திரௌபதி. இதை கேட்ட சுதேஷ்ணை திரௌபதியிடம், ஓ அழகிய சுருள்முனை கொண்ட தலைமுடி கொண்டவளே, காமத்தால் வெறி கொண்ட கீசகன் அவனால் அடைய முடியாத உன்னை அவமதித்ததால் நீ விரும்பினால் அவனை கொல்லச் செய்கிறேன் என்றாள். அதற்கு திரௌபதி கூறினாள் சுதேஷ்ணையிடம், அவன் கீசகன் யாருக்கு அநீதி இழைத்தானோ அந்த பிறர் கந்தர்வர்கள் அவனை கீசகனை கொல்வார்கள். இன்றே அவன் கீசகன் யமனின் வசிப்பிடம் செல்வான் என்பது உறுதி என நான் நினைக்கிறேன் என்றாள் திரௌபதி. இத்துடன் விராட பருவம் பகுதி பதினாறு உதைக்கப்பட்டாள் திரௌபதி நிறைவுற்றது.